கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? கருப்பசாமி மறுபடி தஞ்சாவூர் வச்சு என்னோட மக வந்து என் சொல்படி நல்லபடியாக கேட்கணும், அவன் மட்டும் உள்ளவா, மற்ற வெளியில் உட்கார். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து உன்னோட இருப்பிடத்துலேருந்து எனக்கு தண்ணி வேணும். எப்போ கொண்டு வந்து கொடுப்பேன்? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வேணும். கொண்டு வர்றியா? எனக்கு தண்ணி கொண்டுட்டு வா. முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை ஓடி போய் இப்போ பார்த்ததில் இப்போ நம்ம நான் சொல்கிறது ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்லலாம், ஒரு சிலதில் சொல்ல முடியாது, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உன்னோட பிரச்சனையை உனக்கு நான் தீர்த்து கொடுத்து நம்ம சொன்ன பேச்சு கேட்குவான், இல்லை மாற்றி எதை அமைச்சு கொண்டாந்து சேர்த்திட முடியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல, அப்படி தானே? அதனால் உனக்கு நான் மாற்றி அமைச்சு உன் சொல்படி கேட்குற மாதிரியே நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போதுமில்ல. அதனால் எனக்கு தண்ணி மட்டும் வர ஞாயிற்றுக்கிழமை கொண்டுட்டு எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று வாங்கிட்டு என்னை வந்து பார். உனக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்த 3 மாதத்துக்குள்ளே ஒரு தீர்ப்பு முடிச்சாச்சு. 3 மாதத்துக்குள்ளே அது வரைக்கும் எந்த பேச்சும் எடுக்க வேணாம். 3 மாதத்துக்கு மேலே நீ முடிவு பண்ண, நீ நினச்சது போலேயே அத்தனைக்கும் உனக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? சின்ன கொஞ்சம் கசகசப்பு வரும், வந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்தா போதுமில்ல? நான் அமைச்சு தருவேன். இதை கொண்டு யாரும் கைப்படாமல் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறோம். கருப்பசாமி மறுபடியும் நல்லிக்கானம்பாளையம் போயிடுச்சு. படிப்புக்கு வேலை வேணும், படிப்புக்கு வேலை வேணும். அதே போல் இட பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டுருக்குது, ஓடுதா இல்லையா? போய் காலில் விழுந்துட்டோம். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நீ எதிர்பார்த்தது போல் இட பிரச்சனையும் முடித்து கொடுத்து, அதே போல் கருப்பசாமி நமக்கு வந்து படித்து முடித்தாச்சு, எனக்கு ஒரு நல்ல வேலையாக என் பிள்ளைகளுக்கு வேணும், அதானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வேலையாக இன்னும் ஒரு 6 மாதம் முடியறதுக்குள்ளே படித்த படிப்புக்கு உனக்கு நல்ல வேலையாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இன்னும் 30 நாள் ஒரு வேலை அமையும், அது டெம்பரவரியாக தான் அமையும், அதுக்கு போக சொல், சரியா? அதுக்கப்புறம் நல்ல வேலையை கருப்பசாமி நானே உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது மாதிரி இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துறேன். கிட்டவா.
வண்டி வேறு ஒன்று இதாகிடுச்சுன்னு கேரளுங்க வண்டி.
கருப்பசாமி உனக்கு நான் எல்லாம் காப்பாற்றி தந்துடுறேன். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
அது விற்கலாமா, விற்றுட்டு வேறு வாங்கலாம்ன்ட்டு இருக்கிற அப்படின்னு இருக்குதுங்களா?
பதிய வச்சுக்கலாங்க.
அப்படியா? அதை மாற்றிரு, மாற்றிரு, சரியா?
ஆ
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அந்த இட பிரச்சனையில் கொண்டு போய் கனி வைக்க முடியுமா?
ஆ, எங்கள் வீட்லேயே தான் பண்ணிகிட்ருக்குறாங்க சாமி.
அதை கொண்டு எனக்கு தெரியாது, எனக்குள்ள பிரச்சனை இன்றைக்கி தீர்த்து கொடுத்துடணும் சாமி, எவ்வளோ சீக்கிரம் முடிப்போ அவ்வளோ சீக்கிரம் தீர்த்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலையம் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. நான் உனக்கு 3 மாதத்துக்குள்ளே அந்த இட பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்றேன். போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு பெருந்துறை பயிற்சி. நான் வந்து மளிகை கடை வச்சுருந்தேன் இத்தனை காலமாக. இப்போ மளிகை கடை எடுத்துட்டேன். மளிகை கடை வச்சுருந்தேன், எல்லாம் போச்சு. போச்ச போலியா போயிடுச்சு. அதனால் யார் எதா பண்ணி வச்சானாலும் தெரியல, என்னோடய நேர காலமானும் தெரியல, எல்லாமே போயிடுச்சு. இப்போ இருக்கிற சூழ்நிலை அன்னாடுங்காட்சிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்து மீண்டும் வீட்டுக்குள்ளேயே ஒரு கடை ஒன்று வைக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை ஓடிட்டுருக்கு.
ஆமாங்க.
அதனால் வீட்டிலேயே உனக்கு நான் கடை நல்லபடியாக உனக்கு வச்சு கொடுத்து நல்லபடியாக பழைய நிலைமைக்கு உனக்கு வியாபாரம் பண்ணி பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு வளர்த்தி விட்டால் போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
போதுங்க சாமி.
அதே போல் கருப்பசாமி, சரிப்பா எனக்கு வந்து பொங்கல் வைக்கணும், எப்போ வைப்ப?
சரி சார். எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வைக்கிறேன் சார்.
சரி அப்படியாப்பா, சரி வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வச்சிரு, சரியா?
சரி சார்.
எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி சார்.
வர்ற தை 20க்கு மேலே கடை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணு.
சரி சார்.
மாசி 10ஆம் தேதிக்கு மேலே ஓப்பன் பண்ணிடலாம், சரியா?
சரி சார்.
உனக்கு ஒன்று எந்த பிரச்சனையும் இன்னையிலேருந்து வராமல் கருப்பன் உனக்கு கூட இருந்து, நான் தான் சொல்லிட்டேனே, வேலை இருந்தால் தானே கடனை கட்ட முடியும்.
கரண்ட் பிரச்சனை வர.
அதனால தான் வேலைக்கு முதல்ல முதல்ல வேலை செய்வோம். அதுக்கடுத்து கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து கடனையும் கட்டி அதிலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் 9 மாத காலத்துக்குள்ளே உனக்கு எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நல்லாரும் போல் நல்லபடியாக மதிப்பாக இருக்கிற அளவுக்கு பழையபடி கருப்பசாமி உருவாக்குனா போதுமா?
சரி சார். போதும் சார்.
அமைச்சு தருவா. இதை கொண்டு பாங்காக வச்சுக்க.
சரி சார்.
இதை கொண்டு எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே படி வாசலுக்கு வந்துடுறோம்.
சரி சார். சரி சார்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
ஆ சரி சார்.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. கருப்பசாமி அப்படியாப்பா, நான் வந்து பஸ் டிரைவர் ரிட்டையர்டு என்னடாமானே. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சிருக்கலாம்னு பார்த்து ரிட்டையர்டாகி காலத்தில் நல்லபடியாக ஓரளவுக்கு போகலாம்னு ஒரு வழியாக போனோம். அந்த வழி தவறான வழியாக போச்சு. அதனால் இப்போ கடனாகி வந்து உட்காந்துட்டோம். அதனால் கருப்பசாமி வெளியில் சொல்லவும் முடியாமல் உள்ளே முழங்கவும் முடியாமல் இப்போ சூழ்நிலையில் வந்து உட்காந்துருக்கோம். அதனால் கடனுக்கு ஒரு வழி பண்ணணும், அப்படி தானே? அதே போல் நான் கடனுக்கு ஒரு வழி பண்ணிடுறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, அதனால் எல்லாரும் ஓரளவுக்கு இருக்கிறான், இருந்தாலும் வெளியிலையும் சொல்ல முடியாது. அதனால் கருப்பசாமி உனக்கு கடனுக்கு ஒரு வழியை பண்ணி கொடுத்து உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக இருக்கிற கடன் வெளியில் தெரியாமல் எப்படி பண்ணணுமோ அதே போல் கடனை கட்டுறது கருப்பசாமி உனக்கு முடிவு பண்ணால் போதுமா? எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வேணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்? வாங்கிட்டு வந்துடுறியா? வாங்கிட்டு வந்து கொடு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் பணத்துக்கு ஒரு ஏற்பாடு நானாக உனக்கு தேடி அமைச்சு கொடுக்குறேன். சரியா? உனக்கு அதே போல் தேடி அமைச்சு கொடுத்து அதிலேருந்து கடனை கட்டி அதில் மீட்டு கொடுத்தா போதுமா? நீ நினச்சது போல நான் கருப்பசாமி அமைச்சு மூணாவது மாதம் வர்றதுக்குள்ளேயே பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு வழி இன்னொரு ஆள் மூலியமாக உனக்கு வழி காட்டுறேன். அதில் உனக்கு படியேற்றி கொடுத்து எப்படி தெரியாமல் பண்ணின கடன் தெரியாமையே உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்தேன்டாமானே. எண்ணி 11 மாதத்துல கடனை கட்டிடலாம். சரியா? நினச்சது மாதிரி அமைச்சிடலாம் போ. தவறாமல் என்ன வந்து வர அமாவாசை. கருப்பசாமி மறுபடியும் சென்னை போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குப்பா. என்ன பிரச்சனை இருக்குது? அதுதான் சொன்னேன், எனக்கு ஒரு வீட்டு சின்ன பிரச்சனையாக இருக்குது. அதே போல் அந்த பிரச்சனையும் எனக்கு தீர்த்து கொடுத்து நான் ஒரு புதுசாக ஒரு பேப்பர் ஒன்று வாங்கலான்ட்டுருக்கேன். பேப்பரில் எனக்கு ஒரு நல்ல வழியாக வருமானம் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கேன். அதானே கேட்டேன், போய் காலில் விழுந்துட்டு விடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு வீட்டு பிரச்சனை உனக்கு தீர்த்து கொடுத்து, அதே போல் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் கருப்பை நீ நினச்ச பேப்பரில் எனக்கு நல்லபடியாக எனக்கு லாட்ரியில் பணம் எடுக்கலான்ட்டு இருக்கேன், அதில் எனக்கு நல்லபடியாக வருமானம் வர்ற மாதிரி கடனை கட்டுற அளவுக்கு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு கருப்பசாமிக்கு எனக்கு ஒரு பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டியிருக்கேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு அம்மாவாசைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். சரியா? இட பிரச்சனை அஞ்சாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே இட பிரச்சனையை உனக்கு தீர்த்து கொடுத்து, அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பேரும் புகழுமாக வாடுற அளவுக்கு கருப்பை உருவாக்கினா போதுமா? இப்போ நிறைய பேர் ஒரு சிலதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், அத்தனையும் கருப்பசாமி பார்த்துட்டு தான் இருக்கேன். அதையெல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும்ல? உன்னை தேய்ச்சி குளிச்சிரு, உன்னை இருப்பிடத்தில் கொண்டு வச்சிரு, நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன். வர அம்மாவாசைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடும். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பக்கத்தில் கோபி வச்சு எனக்கு வந்து கேஸ் பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்குது. கண்ணாடியை கழட்டுப்பா, எனக்கு கேஸ் பிரச்சனை ஓடுது, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எனக்கு ஒரு கேஸ் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அந்த இடத்துல சீக்கிரமாக எனக்கு ஒரு முடிவு தெரியணும், அப்படி தானே? அதே போல் அந்த இடத்துல இருக்கிறது நம்மளும் எல்லாம் அப்பீல் பண்ண சொல்லி பண்ணியாச்சு, ஆனால் அதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டுருக்குது, அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி 5 அமாவாசை 5 பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்ப்பேடாமானே, தவறாமல் என்னை வந்து பார். 5 மாதம் முடிகிறதுக்குள்ளே உனக்கு அதுக்கு ஒரு தீர்ப்பு நானாக உனக்கு தேடி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பை உனக்கு நம்ம பக்கம் சாதகமாக வர்ற மாதிரி கருப்பை உருவாக்குனா போதுமா?
நான் உனக்கு அமைச்சு தரேன்ட்டேன். நியாயம் என்கிட்ட இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் உனக்கு நியாயத்துக்கு தகுந்தது உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். யார் எந்த மாதிரி கேஸ் போட்டாலும் சரி, நியாயம் எங்கே இருக்குதோ அங்கே கருப்பன் துணை நிற்பேன். உனக்குள்ளதை உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். 5 அமாவாசை 5 பௌர்ணமி எனக்கு மாலை மட்டும் தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போ. நான் கூடவே இருக்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடியும் வழக்கடி பத்ததில் erode போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சரிப்பா எனக்கு நல்லபடியாக பணம்
ஆ ஆமாம்
வாங்கி தரணும் அதானே. அதே மாதிரி போகிற பக்கம் வர்ற பக்கமெல்லாம் ஒரு இடைஞ்சல் நடந்துக்கிட்டே இருக்குது, அப்படி தானே?
ஆமாங்க.
யாரையும் செல்ஃபோனும் நம்மளால் யூஸ் பண்ண முடியறதில்ல. வீட்டில்
சரி, இடைஞ்சல் பண்ணுறாங்க.
ஒன்று முன்னாடி ஒன்று இடைஞ்சல் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
அதனால் மொதல் இடைஞ்சலை தீர்த்துடலாம்.
சரி
இரண்டாவது பணத்தை வாங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு அதையும் அமைச்சு தரேன்.
சரி
பணம் கொடுக்குற ஐடியாவே இல்லைடாமானு.
சரி
இருந்தாலும் நீ மயக்கம் போட்டு விழுந்த நேரத்தில் பணத்தை எடுத்துட்டேன்.
சரி.
சரியா? ஆமாவா?
ஆமாங்க.
என்ன எடுத்துட்டா?
பணத்தை எடுத்துட்டாங்க.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதை ரெடி பண்ணி தரணும்.
சரி.
அதை உனக்கு அவையிலே கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி அமைச்சு தரேன். இன்னும் 4 மாதம் இருக்குதா, 3 மாதம் இருக்குதா?
இல்லை, ரெண்டு சீட்டு.
2 இருக்குது.
ஆமாம்
அது முடிஞ்சதுன்னா பணத்தை மட்டும் வாங்கிக்கிறான், எடுத்ததை கொடுக்க மாட்டேனான்.
ஆமாங்க.
அதானே? அதனால் நீ எங்கே போய் வேணாலும் கேளு பார்ப்போம் சொல்கிறானா இல்லையா?
பணத்தை எடுத்துட்டாங்க. ஆமாங்க.
அதனால் உனக்கு உள்ளது நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக திருமணத்துக்கு உண்டான வழியும் கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்து விட்றேன்.
சரி சரி சரி
வர்ற ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் வரைக்கும் என்னை தவறாமல் வந்து பார்த்துட்டு போ.
சரி சரி சரி
சரியா? இது ஆடி முடியறதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு 2 விஷயத்தையும் முடிச்சு ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
தவறாமல் வருவியா?
வரும்.
தவறாமல் வா. நீ நினச்சது போல்
நம்ம இடத்துக்கு செய்வனை எது அப்படி?
உனக்கு எதுவாக இருந்தாலும் சரிடமான.
தம்பி வேலைக்கு போகாத வீட்லேயே இருக்கிறாரு. வேலை இருந்தவர் இங்கேயே 15 வருஷம் வேலைக்கு போகல.
அவனோட பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் பிரச்சனை உனக்கு எவ்வளோ இருக்குது?
நம்மளோட கொஞ்சம் நம்மகிட்டையும் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுறாங்க.
அந்த இடைஞ்சலெல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு தான் தவறாமல் ஆடி வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போக சொல்கிறேன்.
சரி
அதனால் நீ அதை பற்றி கவலையே பட வேண்டாம். உனக்குள்ள பிரச்சனை முதல் தீர்த்துருவோம், அதுக்கப்புறம் சகோதரனை பற்றி பார்க்கலாம்.
சரி
முதல்ல இதை தேய்ச்சி குளிச்சிரு, இதையே உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி.
எனக்கு நல்லபடியாக பணத்தை அமைச்சு கொடுக்கணும், வாங்கியும் கொடுத்துறணும். அதே போல் கருப்பசாமி வந்து எனக்கு நல்லபடியாக திருமணத்தையும் எனக்கு அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு எனக்கு வாழணும்.
ஆமாம்
இருக்கிறது கொஞ்சம் இடம், அதை வச்சு நல்லபடியாக கரை சேர்த்தணும்.
ஆமாம் ஆமாம்
இருக்கா இல்லையா? அதனால் அதே போல் கருப்பசாமி உனக்கு கூட நின்று உனக்குள்ள பிரச்சனை தீர்த்து கொடுத்தா போதுமா?
சரி.
உனக்கு செல்ஃபோனில் வர்ற பிரச்சனை, எல்லாத்துக்கிட்ட சொல்லி கொடுக்குற பிரச்சனை வந்து இன்னும் மாசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது.
ஆமாங்க. சரி
அதுக்கு மேலே அவன் வந்து உனக்கு இடைஞ்சல் கொடுக்க மாட்டான்.
சரி சரி சரி.
அப்படி பண்ணி கொடுத்தா போதுமில்ல? அமைச்சு தரம்போ.
கருப்பசாமி மறுபடியும் சோமனூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா அப்படியே துருவ சோமனூர் போய் அப்படியே திருநெல்வேலி போய் வந்தேன். அங்கே போய் வந்ததில் அங்கேருந்து பஞ்சம்பளைக்கு இங்கே வந்தாலும் வாங்கின பக்கம் சாப்பாட்டுக்கும் கூட ஒரு சில நேரங்கள் மட்டும் தடுமாட்டம் ஆயிடுது. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இன்னையிலேருந்து உனக்கு தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக விபத்து எதுவும் நடக்கிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? விபத்து நடந்துச்சா? அதனால் வந்த பக்கம் இப்படி ஆகிப்போச்சு. எனக்கு சரக்கு வேணும், எனக்கு பால் வேணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வரோம்.
ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்துடுறியா? நீ சரக்கு அடிப்பியா?
அடிக்க மாட்டோம்.
ஏன் அடிக்க மாட்டேன்? நீ அடிக்காதனால தான் நான் என் சகோதரன் கேட்டிருக்கேன் சரக்கு வேணும் அப்படின்னு.
சரிங்க.
அதனால் கருப்பசாமி எனக்கு வாங்கிட்டு வந்து கொடு. அடுத்த ஒரு 30 நாள் வர்றதுக்குள்ளே உனக்கு பர்மனண்ட்டான உனக்கு ஒரு வேலை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? வாங்கி விற்கிற வியாபாரமா?
ஆமாம்.
வாங்கி விற்கிற வியாபாரம்.
விற்கிறையா?
அதைத்தான் நானும் சொன்னேன். 30 நாள் அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். என் சகோதரர் தான் சொல்லிட்டேன், வாங்கி விற்கிற வியாபாரம். அதனால் என்ன வாங்கி விற்கிறது? அதனால் நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஒரு 30 நாள் கடை உனக்கு போட்டுடலாம். நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுவேன். அதனால் இன்னும் இந்த மாதம் ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் விட்டுரு. மார்கழி 20ஆம் தேதிக்கு மேலே பணத்துக்கு போய் நானே ஒரு பக்கம் வழி அமைக்கிறேன். அந்த இடத்துல போய் நீ கேளு. பணத்தையும் கொடுத்து உனக்கு கடையும் ஏற்படுத்தி அடுத்த 30 நாள் உனக்கு கடை போட்டுடலாம். அப்படி அமைச்சா போதும்ல? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி இப்போ கையில் தான் எனக்கு பிரச்சனை. அதுதானே கையில் தானே பிரச்சனை.
ஆமாம்.
இன்னையிலேருந்து கையிலையும் பிரச்சனை படிப்படியாக குறைச்சி கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். குடி. அந்த கையில் தான் பிரச்சனையா?
ஆமாம் சாமி.
இதை பகுதியை போய் சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும். இன்றைக்கே உன் படிவாசல் நான் வந்துடுறேன். இன்றைக்கே உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி அடுத்த 30 நாள் கடை போட்டுடலாம். நான் கடைக்கு நான் தான் ஓனர், உனக்கு நான் கொடுத்துட்றேன். நான் உன்னை எப்போ வர சொல்லியிருக்கேன்?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு. அந்த அன்னைக்கு உனக்கு கடைக்கு வைக்கிறதுக்கு நான் கொடுக்குறேன். அதை கொண்டு வச்சுக்க. அடுத்த 30 நாளில் கடை வச்சாச்சு. உனக்கு ஓனர் ஆக்கி நான் கருப்பசாமி வருமானத்தை கொடுத்து ஊர் விட்டு ஊர் வந்திருந்தாலும் கருப்பன் உனக்கு நல்லபடியாக இங்கே வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு கடனை கட்டி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரம்போ.